யூரோப்போட மத்தியில் போலாண்ட் அப்படின்ற ஒரு கண்ட்ரி இருக்குது. போலாண்ட்னாலே சுவாரஸ்யங்களும் அழகான விஷயங்களும் நிறைந்த ஒரு நாடு தான் போலாண்ட். அப்படி என்ன சுவாரஸ்யங்கள் இருக்கும் போலாண்ட்லனா, ஒட்காவோட பர்த் பிளேஸே வந்து போலாண்டு தான். அங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒட்கா கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்ட்லேயே வச்சு லார்ஜஸ்ட் கேஸ்டலும் போலாண்டில் தான் இருக்குது. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னென்னா, அப்சைட் டவுன் ஹவுஸ். என்னென்னா வீடையே வந்து தலைகீழாக கட்டியிருக்காங்க. That means roof கீழேயும் ஃப்ளோர் வந்து அப்லேயும் இருக்கும். இதுதான் வந்து அப்சைட் டவுன் ஹவுஸ். அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் வந்து போலாண்டில் தான் கட்டியிருக்காங்க. அது ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் தான் இருக்குது. அந்த கிராமத்துலேயே மொத்தம் ஒரு 500 பேர் தான் இருப்பாங்க. அந்த கிராமத்தில் தான் இந்த அப்சைட் டவுன் ஹவுஸ் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ வரைக்குமே டூரிஸ்ட் வந்து போய் அதை பார்த்துட்டு தான் வராங்க. என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னா, ரூஃபோட டாப் தான் என்ட்ரன்ஸ், ஏன்னா அதுதான் கீழே இருக்கும். இப்போ நீங்கள் இந்த இமேஜில் பார்க்குற மாதிரி அதே மாதிரி டாப் தான் எக்ஸிஸ்ட் மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ சுவாரஸ்யங்களும் நிறைய விஷயங்களை கொண்டு இருக்க போலாண்டு. அந்த சுவாரஸ்யங்களோட ஒரு மர்மமான விஷயத்தையும் கொண்டு இருக்கு போலாண்ட். அதுதான் Crooked Forest. தமிழ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கோணல் மரக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன மர்மம் இருக்கு இந்த குரூக்டு ஃபாரஸ்ட்ல அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். போலாண்டில் வெஸ்ட் போமெர்னியா அப்படின்ற ஒரு இடத்துல தான் கிரிஃபினோ அப்படின்ற ஒரு சின்ன டவுன் இருக்கு. இந்த சின்ன டவுன்ல தான் நான் சொன்ன அந்த மர்மமான Crooked Forest இருக்கு. இந்த குரூக்டு ஃபாரஸ்ட்ல வந்து என்ன வந்து மர்மமான விஷயம்னா, அங்க இருக்கிற அந்த பைன் ட்ரீஸ் தான் மர்மமான விஷயமே. அது வளர்ந்திருக்க அந்த வடிவு தான் ரொம்ப மர்மமா இருக்கு இப்ப வரைக்கும் எல்லாருக்குமே. இந்த மர்மமான குரூக்ட் காடில் தான் 400 பைன் ட்ரீஸ் இருக்கு. இந்த 400 பைன் ட்ரீஸும் எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமான வடிவில் இருக்கு. இதை வந்து 1930ஆம் ஆண்டு பொமேரியன்ல ஜெர்மனி வந்து பொமேரியனா இருந்தப்போ நடப்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இப்ப வரைக்குமே இது ரொம்ப மர்மமாக தான் இருக்கு. ஏன்னா எல்லா மரமும் வந்து நேராக தான் வளரும். ஆனா இந்த மரம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வளரும் போதே கீழே இருந்தே 90 டிகிரி கர்வ்ல வளர்ந்து அதுக்கப்புறம் நேராக அது வளருது. ஆனா சுத்தி இருக்க காட்டுல பார்த்தீங்கன்னா இந்த 400 மரத்தை தவிர எந்த மரமுமே இப்படி வளரல. எதனால இந்த மரம் வந்து இதே மாதிரி வளர்ந்துருக்கு, இந்த இவ்வளோ கர்வா, அதுவும் கரெக்டாக 90 டிகிரியில், அதுவும் 400 மரமும் 90 டிகிரியில், that means எப்படின்னா மேற்க வடக்க பார்த்த மாதிரி 400 மரங்களும் 90 டிகிரியில் வடக்க பார்த்த மாதிரி வளர்ந்துருக்கு. இது ஏன் இப்படி வளருது, எதனால் இப்படி வளர்ந்துருக்குன்னு இப்போ வரைக்குமே இது வந்து மர்மமாக தான் இருக்குது. இதுக்கான ஒரு ப்ராப்பரான சயின்டிஃபிக் ரீசன் வந்து இப்போ வரைக்குமே இல்லை. ஆனால் இதுக்கான நிறைய தியரிஸ் இருக்குது. அதில் தியரி நம்பர் 1 என்ன அப்படின்னா, அந்த டைமில் வாழ்ந்துட்டு இருந்த அந்த லோக்கல் ஃபார்மர்ஸ் வந்து அவங்களுக்கு பொருள் தேவைக்காகவோ இல்லை படகு செய்வதற்காகவோ இந்த மரத்தை வந்து இப்படி கர்வாக கட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. செகண்ட் தியரி என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்கே நிறைய பனிப்பொழிவு ஏற்படுற காரணத்தினால அந்த பனியினால இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, பனியால் இது வளைஞ்சிருக்குன்னா அதை சுற்றி இருக்க மற்ற காடுலேயும் மரங்கள் அப்படிதான் வந்து வளைஞ்சிருக்கணும். ஆனால் அப்படி வளைஞ்சில்லை. ஸோ அதனால இந்த தியரியும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட. மூணாவதாக என்ன நினச்சாங்க அப்படின்னா, இந்த இடத்துல வந்து கிராவிடேஷனல் புல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த புவியீர்ப்பு சக்தி வந்து இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறனால கூட இந்த மரங்கள் இப்படி வளர்ந்துருக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இது வந்து கரெக்டான ரீசன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதையும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒமிட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வரைக்குமே இதுக்கான சரியான ரீசன்ஸ் வந்து தெரியல. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, வேர்ல்டு வார் டூவில் வந்து இதுக்கு பக்கத்தில் இந்த கிராமங்கள் வந்து அழிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இதை யார் நட்டா அப்படின்றதையும் இது எதனால் இப்படி ஆச்சு அப்படின்றதையும் யாருக்குமே வந்து தெளிவான ரீசன்ஸ் இப்போ வரைக்குமே தெரியல. ஸோ இது லோக்கல் ஃபார்மர்ஸ்னால இன்டென்ஷனலாக இது வந்து கர்வ் ஆச்சா இல்லை இது இயற்கையினால் ஆச்சா அப்படின்றது இப்போ வரைக்குமே வந்து மர்மமாக தான் இருக்குது இந்த குரூக் ஃபாரஸ்ட்டை பற்றி. ஆனால் 1970ஆம் ஆண்டில் இங்கே வேர்ல்டு வார் நடந்ததுனால நிறைய சேதங்களாகி நிறைய மக்களும் அழிந்து விட்டாங்க. மேபி அந்த மக்கள் உயிரோடு இருந்திருந்தா, அந்த டைமில் இருக்க மக்கள் இப்போ இருந்திருந்தா நம்மளுக்கு அதுக்கான விடை தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இன்னுமே இது வந்து ஒரு மர்மமான ஒரு Crooked Forest தான். இயற்கை நம்மளுக்கு நிறைய அதிசயங்களை தருது, அது இல்லை இதுவும் ஒன்று. இந்த மாதிரி இயற்கையின் அதிசயங்களையும் மர்மங்களையும் பார்க்க இந்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. Thanks for வாட்சிங்.